வங்கிக் கடன் மோசடி வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் உட்பட 4 பேருக்கு சிறை தண்டனை. வங்கிக் கடன் மோசடி வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் உட்பட 4 பேருக்கு சிறை தண்டனை வழங்கி மதுரை சிபிஐ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அதை பற்றி விரிவாக காணலாம். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை ஐஓபி வங்கியில் 2007 போலி ஆவணங்களை கொடுத்து ரூபாய் 2.42 கோடி மோசடி நடந்ததாக புகார் எழுந்தது. அதாவது 2.5 கோடி மோசடி நடந்ததாக புகார் எழுந்தது. இது குறித்து சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். இதில் வங்கி தலைமை மேலாளர் பாலசுப்ரமணி, அதிமுக முன்னாள் அமைச்சர் அம்முத்து பிள்ளை, இடைத்தரகர்கள் கல்யாணசுந்தரம், மகாலிங்கம் ஆகியோர் மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. முன்னாள் அமைச்சர் அம்மத்து பிள்ளை தனது மருத்துவமனைக்கு டாப்ளர் ஸ்கேன் வாங்குவதற்காக போலி ஆவணங்களை கொடுத்து 40 லட்சம் மோசடியாக கடன் பெற்றது தொடர்பாக சிபிஐ பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கின் விசாரணை மதுரை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்தது. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் நீதிபதி எஸ். சண்முகவேல் நேற்று முன்தினம் தீர்ப்பளித்தார். அந்த தீர்ப்பில் கூறியுள்ளதாவது, வங்கி தலைமை மேலாளர் பாலசுப்பிரமணியன், மகாலிங்கம், அம்மத்து பிள்ளை ஆகியோருக்கு தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனை, கல்யாண சுந்தரத்துக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை என விதிக்கப்பட்டது.